இதுதான் கின்னி கோழி. ஆமாம், புறாக்கள் வந்து நிறையா இருக்குது, ஏகப்பட்ட புறாக்கள். இது ஒரு வகையான கிளி. புறாமே வெளிநாட்டு பறவைகள்னு சொல்லுவாங்க. பூராமே வந்து அதுக்குண்டான இரைகள், அதுக்குண்டான தனித்தனியான இரைகள், பாதுகாப்பு நல்ல ஒரு சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த மலைப்பாம்புலாம் ஏதோ ஒரு வகைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைப்பாம்பு வந்து நம்ம கையில் நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கு தனியாக 50 ரூபா. நாங்கள் போகும்பொழுது ஓனர் இல்லை. இது வந்து எலி, முள்ளெலி வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஜோசியம் பார்க்குற எலி. இது ஒரு வகையான புறாக்கள், சண்டை புறா, மாடப்புறான்னு சொல்லுவாங்க. அரிய வகையான புறாக்கள். கின்னி கோழி. கின்னி கோழின்றது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும், எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இது பூனை, இதுவும் வெளிநாட்டு பூனை தான். பூனை பூராமே ஏன் காத்துக்கிட்டு இருக்குன்னா சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இது குட்டையான ஆடு, குட்டை ஆனா இதுக்கு இப்போ இதுக்கு ஏதோ ஒரு ஜாதி சொல்லுவாங்க. குட்டை மாடு, குட்டை ஆடு, அந்த அது போட்ட கண்டு இது. அது குதிரை, குட்டை குதிரை. பூராமே வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி அவர் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாத்து அடி ஆத்தி அது வாத்து கூட்டம். வாத்து வந்து எங்கிட்டாச்சும் போய்க்கிட்டே இருக்கும். கோழியும் வாத்தும் அதை வந்து கண்டுக்கிறவே மாட்டாங்க. இரை அதுவே பறக்கிறோம். இந்த ஓனருக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஒரு தொழில் மேலே. இந்த ஓனருக்கு இதை வச்சு தொழில் பண்ணுவோம்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அங்கே போனோம்னா அங்கே சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி விளையாட்டு ஜாமான்கள் வந்து நிறையா இருக்குது. சின்ன பிள்ளைங்க வந்து விளாட்லாம். அது அதுக்கு 50 ரூபா போட்டிருக்காங்க. போனோம்னா பயங்கரமான காடுங்க. சத்திரப்பட்டியிலேருந்து பைபாஸ் கீழே பயங்கரமான காடு. இந்த பேர்ட்ஸை சொன்னோம்னா தெரிய மாட்டேங்குது யாருக்கும். அதனால் இந்த விபூதி சித்தர்னு ஒரு ஆள் இருக்கார் பக்கத்தில். விபூதி சித்தர் கோயில் பக்கத்தில் இந்த பறவைகள் சரணாலயம் என்பது இருக்குது. சத்திரப்பட்டின்னு சொன்னோம்னா, ஓஹோ அப்படியா, அந்த அங்கே தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விபூதி சித்தரை போய் பார்த்தா, விபூதி சித்தர் வந்து அவர் வாட்டுக்க சிகரெட்டை குடித்த மேனிக்க சேவிங் கீவிங்கெல்லாம் பண்ணி அவர் வாட்டை உக்காந்தார். நாங்கள் போய் சாமி நமஸ்காரம் சாமி அப்படின்னு கேட்டோம். என்னை பார்த்தாரு. போய் இந்த அக்கா வந்து எல்லாத்துக்குமே இவங்க தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. பறவைகள், கிளி, பூனைகள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இதையும் ஒவ்வொன்றா பக்குவப்படுத்தி சாப்பாடு ஊட்டுறாங்க. அதுக்கு வந்து மிக்சியில் அடித்து ஈரல், கொஞ்சம் இந்த சிக்கனு, அதுக்கப்புறம் இன்னொரு சொன்னாங்க, அதெல்லாம் வந்து மிக்சியில் அடித்து கஞ்சியாக்கி அப்படி கொடுக்குறாங்க. அந்த சித்தரை போய் பார்த்தா அந்த சித்தரை வந்து 9 வாட்டி அந்த கல்லை சுற்றுண்டார். சுற்றிட்டு, ஐயா சாமி சுற்றிட்டோம், ஸ்நாக்ஸ் இருக்குதுக்குள்ளே. ஸ்நாக்ஸு வந்து நம்ம போனோம்னா ஸ்நாக்ஸு, தண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க, நம்ம சாப்பிட்டுக்கிறோம். 9 சுற்றிட்டு வாண்டா.